உலகின் பல்வேறு தரப்புகளையும் பிரதிநிதித்துவம் செய்து சுமார் 900 பேர் கலந்து கொண்டுள்ள சர்வதேச மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான மாநாடு இன்றும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இடம்பெற்றது. இந்த மாநாட்டின் இறுதி அறிக்கை 2016ஆம் ஆண்டு துருக்கியில் இடம்பெறவுள்ள உலக மனிதாபிமான மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மனிதாபிமானம் தொடர்பில் கலந்துரையாடலை கட்டியெழுப்புவதே இதன் நோக்கமாகும்.
சர்வதேச மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான மாநாட்டின் இறுதி அமர்வு இன்று சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றது.
Ayubowan, means
இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான இணைப்பு அலுவலகத்தினால் கெப்பிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு விடுக்கப்பட்டிருந்தது.
What is really important in that qualification is the word.
வகைப்படுத்தலில் பிரதான பங்கை மனித இனம் வகிக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களை அகதிகளாக அடையாளப்படுத்த முடியும், மற்றொரு சந்தர்ப்பத்தில் ஆக்குநர்களாக அறிவிக்க முடியும். ஆனால் இவை அடையாளங்கள் அல்ல, சந்தர்ப்பங்கள். சந்தர்ப்பங்கள் என்பது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த மக்கள் தேர்ந்தெடுப்பதல்ல. அந்த சந்தர்ப்பத்துக்குள் மக்கள் வீழ்ந்தால் அதிலிருந்து வெளியில் வருவதற்கு அவர்கள் விரும்புவர். அதனூடாக அவர்கள் பலவற்றை இழந்துள்ளனர். இழந்த அந்த விடயங்களில் மிகவும் முக்கியமானதுதான் மனிதநேயம்.
Now, two-thirds of the world's refugees are Muslims.
உலகில் 3/2 பங்கு அகதிகள் முஸ்லிம்கள். இடம்பெயர்ந்தவர்களில் 3/2 பங்கினர் முஸ்லிம்கள். அந்த சந்தர்ப்பத்தில் கீழ்மட்டத்தில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் திட்டமிட்டு அவர்களின் செயற்பாடுகளை ஒன்றிணைப்பது இங்கு தேவையாக உள்ளது. உண்மையில் சொல்ல போனால் இந்த வேறுபாடு இன்னும் ஆழமாக இறங்கவில்லை. இதனை செய்ய வேண்டியது மேற்கத்தேவர்கள் போன்றல்ல. இந்த நூடாக நாம் திட்டமிடும் விடயங்கள் மீள் நிர்மாணிக்கப்பட்டு எமது திட்டங்கள் ஒன்றிணைக்கப்படல் வேண்டும். பல்வகை தன்மை, வேறு கலாசாரங்கள், பிம்பங்கள் சகலதும் ஒன்றானால் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். மனித பெருமதி என்பது எம் சகலரிடமும் இருக்கும். சகல மதங்களுக்கும் பொதுவான சகல கலாசாரங்களிலும் பேரளவில் எடுத்தால் மனித நேயம், பக்கசார்பின்மை, பொது மனப்பான்மை பிரச்சனையான சந்தர்ப்பங்களில் இருக்க வேண்டியவை. அதே போன்று இயற்கை அனர்த்தம் நேர்ந்தால் மனித நேயமும் மனிதனுக்கு மதிப்பளிக்கும் தன்மையும் இருக்க வேண்டும்.
Different perspectives, provided the values are the same.
the Secretary General.
அரசு தலைவர்களின் பங்களிப்பு அதிகபட்சம் தேவை என்பதனை பொதுச் செயலாளர் இந்த நெருக்கடியான தருணத்தில் கேட்டுள்ளார். இதுகுறித்து ஆர்வம் காட்டுவோருக்கு தமது முன்னுரிமை மற்றும் புதிய விடயங்களை அறிமுகப்படுத்தவும் மனிதநேய செயற்பாடுகளில் புதிய விடயங்களை உள்ளிருக்கவும் இந்த கூட்டம் சிறந்ததொரு வாய்ப்பாகும். உயிர்களை காப்பாற்றுவது மாத்திரமல்ல, உலகில் வாழும் சகலருக்கும் பாதுகாப்பாகவும் மரியாதையாகவும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை உருவாக்க வேண்டும். மனிதாபிமான செயற்பாடுகளில் இருக்கும் தைரியமும் இயலுமையும் ஒத்துழைப்பு வழங்குவோரின் கருணை, மக்களின் சக்தியில் எந்தவொரு சந்தேகமுமின்றி சகலருக்கும் ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும் உலகமாகவும் பாதுகாப்புடைய சமத்துவமான உலகமாகவும் இதனை மாற்ற முடியும். உலகில் வாழும் மில்லியன் கணக்கான மக்கள் நம்மை நம்புகின்றனர். அவர்களை தளரவிடக் கூடாது.
Excellencies, distinguished delegates, ladies and gentlemen, friends,
சர்வதேச மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான மாநாட்டை இன்று கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் ஷெவா ஜெனியல் நெறிப்படுத்தினார்.
safe journey home. Take care.